கைலையில் இருக்கின்ற பெருமான் நம்பி ஆரூரராகிய அவரை அழைத்து வருமாறு திருமால், பிரமன், இந்திரன் முதலானவரிடத்து ஆணையிட்டு அருள வெள்ளையானை அழைத்து கொண்டு அவரை அழைத்துச் செல்வதற்காக நம் ஊரனை அழைத்து வருவக என்று பணித்த நிலையில் அவர்கள் அஞ்சைக்களத்தில் வந்து ஆலயத்தினுடைய புறப்பகுதியில் யானையோடு காத்து நிற்கிறார்கள். வழிபாட்டை முடித்து கொண்டு வருகிற நம்பி ஆரூரப் பெருமான் அவர்களை கண்டு வணக்கம் செலுத்திவிட்டு கடந்து செல்லுகிற பொழுது தங்களை யானை மீது அழைத்து வருமாறு இறைவனுடைய அருளிப்பாடு என்று சொன்ன பொழுது திருவருளை மறுப்பதற்கு அஞ்சி யானை மீது வலமாக வந்து ஏறி அமர்கிறார். அப்பொழுது தன்னுடைய தோழரை உள்ளத்துங்கண்ணே நினைக்கின்றார். அவரோ பூசையில் இருக்கக்கூடியவர். பூசையை நிறைவு செய்து தன்னுடைய நண்பர் தன்னை நினைந்த நினைவு அவர் உள்ளத்துல புலப்பட்டு நிற்க பூசையை முடித்து கொண்டு விரைவாக ஆலயம் நோக்கி வருகிறார். அவர் வருகிற பொழுது யானை மீது அமர்ந்து நம்பிகள் செல்கிற காட்சியை காணுகிறார். உடனே தன்னுடைய குதிரையில் அந்த அஞ்செழுத்து மந்திரமாகி முத்தி பஞ்சாக்கரத்தை குதிரையின் செவியிலே சொல்ல அந்த குதிரை விண் நோக்கி பறந்தது. செல்லுகின்ற நம்பி ஆரூரரை நோக்கி அந்த குதிரை வேகமாக செல்கிறது. அந்த நிலையை கண்ட சேரமான் பெருமாள் நாயனாருடைய பாதுகாப்பு வீரர்கள் தங்களுடைய தலைவர் விண்ணுலகம் செல்வதை காணுகிற பொழுது இனி நாங்கள் வாழ்வது பயனில்லை என்று கருதி உடைவாளை உருவிக்கொண்டு அவரவர்கள் தங்களை மாய்த்து கொண்டார்கள். இந்த நிலையில் அவர்கள் விண்ணுலகம் சென்று சேர நம்பிகளை வணங்கி கொண்டு யானையில் செல்லுகிற நம்பி ஆரூரரை குதிரையில் இருந்தபடியே வலமாக வந்து கைலாயம் நோக்கி வருகிறார். அங்கு நுழைகின்ற இடத்தில் சென்று இறங்கி காத்திருக்கிறார். யானையில் வருபவரும் வந்து இறங்கி உள்ளே செல்லுகிற நிலையில் நந்தியம்பெருமான் நம்பிகளை மட்டும் உள்ளே அனுப்புகிறார். சேரமான் பெருமாள் நாயராகிய களரிற்று அறிவாரை தடுத்து நிறுத்துகிறார். எனவே நம்பி ஆரூரர் உள்ளே செல்லுகிற பொழுதே கைகளை தலைக்கு மேல் குவித்து கொண்டு தூரத்தே விட்டுவிட்ட கன்று தாய் பசுவை கண்டால் எப்படி கதறிக்கொண்டு துள்ளி குதித்து ஓடுமோ அதுபோல சேவினை விட்ட கன்று தாயினை சென்று அணையுமாறு போல கண்ணீர் பெருக்கோடு உள்ளே ஓடி வருகிறார். இறைவன் ஊரனே வந்தனை என்று பெருமான் அழைக்க அப்படியே தங்களுடைய திருவரு கருணை என்று பணிந்து விழுந்து போற்றி நிற்கிறார். அப்பொழுது பெருமானே பொன்னா திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் என்று சொல்ல என்ன என்று கேட்கிறார். அடியனுடைய நண்பர் புறவாயில் நிற்கிறார், அருளி செய்ய வேண்டும் என்று சொல்ல பெருமான் பெரிய தேவராகிய நந்தியம்பெருமானிடத்து அவருக்கு அழைத்து வருமாறு பணித்த நிலையில் சேரமான் பெருமாள் நாயனாரும் உள்ளே விரைந்து வருகிறார். அவரும் அதுபோலவே கைகளை குவித்து கொண்டு கண்ணீர் பெருக்கோடு வந்து பெருமானை பணிந்து விழுந்து எழுந்து நிற்கிறார். இறைவன் அவரை பார்க்கிறார். உம்மை நான் அழைக்கவே இல்லையே, நீர் எங்கு வந்தீர் என்று கேட்கிறார். எனக்கு எதுவும் தெரியாது, இவரை வணங்கின அந்த கருணை வெள்ளம் என்னை உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்று பெருமானிடத்து சொல்லுகிறார் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். எனவே நம்பி ஆரூரரை அன்போடு பணிந்ததனுடைய பயன் திருக்கைலாயம் சென்று சேர்ந்தார் சேரமான் பெருமாள் நாயனார் என்பதை பார்க்கிறோம். பிறகு அவர் ஒரு திருவடிக்கு விண்ணப்பம் என்று சொல்ல, நாங்கள் மீது திரு உலா ஒன்று பாடியிருக்கிறேன், தாங்கள் திருச்செவிக்கு சாற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று விண்ணப்பம் செய்ய பெருமானும் அவ்வாறே அருளி செய்க என்று சொல்ல திரு கைலாய ஞான உலா என்கிற நூலை பாடி நிறைவு செய்கிறார். நம்பி ஆரூரர் யானை மீது அமர்ந்து கைலாயம் நோக்கி செல்லுகிற பொழுது அருளிய திருப்பதிகம் இந்த திருப்பதிகமாகும். எனவே இந்த பதிகத்துல ஒவ்வொரு பாடலிலும் நொடித்தான்மலை உத்தமனே, நொடித்தான்மலை உத்தமனே என்று போற்றுகிறார். நொடித்தான்மலை என்பது அழிவில்லாத மலை என்று பொருள். கைலாய மலையை நொடித்தான் மலை என்று போற்றுகிறார். அல்ல உட்குறிப்பு என்னவென்றால், எவ்வளவோ குற்றமுடைய என்னை பெருமான் யானை மீது அமர்ந்து வருமாறு பணித்திருக்கிறார். எனவே இது என்னே இறைவனுடைய அருளிப்பாடு, என்னே இறைவனுடைய அருளிப்பாடு. எனவே வியந்து பாடுகிற ஒரு குறிப்பு. அதில் தகுதியில்லாத என்னை யானை மீது அமர்ந்து வருமாறு அவன் அழைத்திருப்பது அவன் கருணையென்றோ, என்னே அவனுடைய கருணை என்று வியந்து பாடியதுதான் 10 பாடலும். அதில் உட்குறிப்பாக அவருக்கு மேலே வருகிற பொழுது இறைவன் அழைத்த குறிப்பை 9வது பாடல்ல மந்திர மாமுனிவர் இவன் ஆர் என எம்பெருமான் நன்தமர் ஊரனின்றான் நொடித்தான் மலை உத்தமனே என்ற குறிப்பு அமைய பெற்றிருக்கிறது. இவர் இந்த உணர்வுல தான் செல்லுகிறார் என்பதை 3வது பாடலும் முதல் பாடலும் உணர்த்துகிறார். நான் என்ன பாடல், என் பாட்டு ஒரு பாட்டா என்ன? எனவே இறைவன் என்னையும் ஒரு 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 ஆளாக நினைந்து வெள்ளையானையை அனுப்பி வா என்று பணித்திருக்கிறாரே, என்னே அவருடைய கருணை என்கிறார் முதல் பாட்டுல. 3வது பாட்டுல மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனினை அந்தர மால் விசும்பில் அழகானை அருள் புரிந்ததும் உன் தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே என்று தன்னுடைய நெஞ்சை நோக்கி உணவுகிறார் நம்பி ஆரூரர். எனவே நம்பி ஆரூரர் பெருமான் கைலை பெருமான் அருளாலே இந்த மண்ணுலகுக்கு வந்தார். அவருடைய அருளாலே மீண்டும் கைலாயத்துக்கு சென்று சேர்கிற நிலை. அவருடைய வந்த அவதாரத்தின் நோக்கத்தை நிறைவு செய்து திருக்கைலாயம் சென்ற அந்த நாள் நாம் இன்னைக்கு அமர்ந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற ஆடி சுவாதி என போற்றப்பெறுகின்ற இந்த நன்னாளாம். எனவே அவர் அவதரித்த இந்த மண்ணில் அவருடைய நிறைவு திருப்பதிகத்தை பாடி இந்த வழிபாடானது இனிது நிறைவு பெறுகிறது. திருச்சிற்றம்பலம்.